வணக்கம். இன்றைக்கி தூதுவளை தோசை செய்யலாங்க. இந்த தூதுவளை இலை நிறைய முள்ளாக இருக்குங்க. நம்ம செடியில் வந்தது தான். இது வந்து நம்ம மற்ற கீரையை அலசுகிற மாதிரி கை வச்சு அலச முடியாதுங்க. நிறைய முள்ளாக இருக்கும். இதை வந்து இப்படி கரண்டியால் தாங்க அலசி எடுக்கணும். இதில் நான் கல் உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அலசி அலசி எடுக்கணுங்க. இதை நல்லா கழுவிட்டு அப்புறம் தூதுவளை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. தூதுவளை இலை நல்லா அலசியாச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்திருக்குங்க. இதை நம்ம எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தூதுவளை தோசைக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு லைட்டாக வதக்கிக்கலாங்க. தூதுவளை இலை வதக்கியாச்சுங்க. இது நல்லா ஆறின பின்னாடி அரைச்சிட்டு வரலாங்க. தூதுவளை இலை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நல்லா நைஸாக அரைக்கணுங்க. இதில் முள் இருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட்றது நல்லா முள்ளெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த தோசை மாவில் தூதுவளை அரைச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணுங்க. தோசை மாவு தண்ணி மாதிரி இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி போடணுங்க. தூதுவளை தோசைக்கு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பெருங்காய பொடி கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே மாவில் உப்பு இருக்கிறனால இந்த தூதுவளை இலைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடுறோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தூதுவளை தோசை இப்போ நம்ம ஊற்றிக்கலாங்க. தோசைக்கல் சூடாக இருக்குது, ஊற்றிக்கலாங்க. பக்கத்து கல்லுலேயும் தோசை ஊற்றிக்கலாங்க. இது ரெண்டுலேயுமே பொடியாக அரிஞ்ச வெங்காயம் தூவிக்கலாங்க. கரண்டியால் கொஞ்சம் லைட்டாக அப்படியே அமுத்தி விடணுங்க. அப்போ தான் இந்த மாவில் வெங்காயம் அப்படியே ஒட்டிக்குங்க. தோசைக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த தூதுவளை இலை ஒரு மூலிகை தாவரங்க. சளி, இருமல் இது எல்லாத்தையும் சரி செய்யுங்க. தொண்டை கரகரப்பாக இருந்தால் அதையும் சரி பண்ணுங்க. தோசையை பாதியாக மடக்கி போட்டுக்கலாங்க.
தோசை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தூதுவளை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தூதுவளை தோசைக்கு நான் சட்னி செய்யலைங்க. ரெண்டு வகையான குழம்பு எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்ததுனால இன்றைக்கி நான் சட்னி செய்யலை. தேங்காய் சட்னி செஞ்சால் நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.